நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பன்னுருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பனின் காட்சி ஊடகம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னுருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பன். காவிய கம்பன் என்று போற்றக்கூடிய கவியரசர் அவர்கள் மறைந்தாலும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பல பாடல்களை காலத்தே சூழ்நிலைக்கேற்ப வடிவமைத்து இந்த உலகிற்கு அளித்திருந்தாலும் கூட பல சூழ்நிலைகள் எழுதிய பல பாடல்கள் இன்றளவும் அவற்றில் மிகையானதாக, நெஞ்சம் நெகிழக்கூடியதாக, இறைபக்தி மிளிரக்கூடியதாக, ததும்பக்கூடியதாக நம் செவிகளில் இன்றளவும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற குன்றாடும் குமரன் குடிகொண்ட மலை தலங்களில் எல்லாம் பாடலாக செவிக்கு இனிமை சேர்த்து கொண்டிருப்பது உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. அந்த பாடலை கேட்டோன்னா எத்தனை கவலை கவலை தோய்ந்த மனம் கூட இலகி இளைப்பாறும், இறைவனிடத்தில் சென்று களைப்பாரும். அத்தகைய பெருமைக்குரிய பாடல். கோவை கூத்தன் என்ற பாடலாசிரியரால் இந்த பாடல் இயற்றப்பட்டது. இந்த பாடலை டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் தனது காந்த குரலால், கணீர் குரலால் நமக்கு வடித்து கொடுத்திருக்கிறார். அந்த பாடல் என் குரலில் உங்களுக்காக இதோ. சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கழலாறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் மரநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் மரநெறியும் அகமும் புறமும் ஆட, அரகர சிவ சிவமால் மருகாயன அனுதினம் ஒரு கணமாயினும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. நன்றி, வணக்கம்.